Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடி கர்த்தரின் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீங்க நினைச்சது ஒரு நாளும் தடைப்படாதையா. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீர் நினைத்தது ஒரு நாளும் தடைப்படாதையா. நீர் முடிவெடுத்தால் யார்தான் மாற்ற முடியும்? எனக்கென முன்குறித்த எதையுமே எப்படியும் நிறைவேற்றி முடித்திடுவீர். உமக்கே ஆராதனை என் உயிருள்ள நாள் எல்லாம். நான் எம்மாத்திரம் ஒரு பொருட்டாய் எண்ணுவதற்கு, காலைதோறும் கண்ணோக்கி பார்க்கிறீர், நிமிஷந்தோறும் விசாரித்து மகிழ்கிறீர். உமக்கே ஆராதனை என் உயிருள்ள நாள் எல்லாம். உமக்கே ஆராதனை என் உயிருள்ள நாள் எல்லாம். என்னை புடமிட்டா நான் பொன்னாக துலங்கிடுவேன். நான் போகும் பாதைகளை அறிந்தவரே, உந்தன் சொல்லை உணவு போல காத்து கொண்டேன். உமக்கே ஆராதனை என் உயிருள்ள நாள் எல்லாம். உமக்கே ஆராதனை என் உயிருள்ள நாள் எல்லாம். நான் எண்ணி முடியா அதிசயம் செய்பவரே, காயப்படுத்தி கட்டுப்போடும் கர்த்தரே, அடித்தாலும் அணைக்கின்ற அன்பரே, உமக்கே ஆராதனை என் உயிருள்ள நாள் எல்லாம். உமக்கே ஆராதனை என் உயிருள்ள நாள் எல்லாம் அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே. நீங்க நினைச்சது ஒரு நாளும் தடைபடாதையா. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீங்க நினைச்சது ஒரு நாளும் தடைபடாதையா. எங்கள் பரலோக தேவனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த அதிகாலை பொழுதுல நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். எங்கள் கர்த்தர் தாமே அதிகாலை ஒரு சில நாடுகளின் ஒரு சில பகுதிகளில், இன்னமும் ஒரு சில பகுதிகளில் இரவு நேரத்தை நாங்கள் நெருங்கி கொண்டு இருக்கிறோம். இந்த நேரத்தை எங்களுக்கு ஆசீர்வதிப்பீராக. வார்த்தைகளை கொண்டு எங்களோடு பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த புதிய வருஷத்துல வந்திருக்கிற நமக்கு கர்த்தர் சொல்லுகிறார், வசனம் சொல்லுகிறது, இந்த ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தர் யாரை குறித்து இப்படி சொல்லுகிறார் யோசித்து பார்த்தோமானா, மாம்சத்தின்படி யுத்தம் செய்யாமல் ஆவியின்படி யுத்தம் செய்கிறவர்களுக்கு. நாம் பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் மாற வேண்டுமானா இந்த கடைசி கொடிய காலங்களிலே நான் என்ன நாம் என்ன செய்ய வேண்டும்? ச எபேசியர் ஆறாம் அதிகாரத்தில் பத்து முதல் நாம் வாசிக்கும் போது, கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய வல்லமையிலும் சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்கள் ஆகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் மட்டுமல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலத்தின் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் உங்களுக்கு போராட்டம் உண்டு. ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய பிள்ளைகள் தரிக்க வேண்டிய ஒரு ஆயுதம் என்ன? சர்வாயுத வர்க்கம். அதிகாலை பொழுதுல நாம் எழுந்து தேவ சமூகத்தில் நம்மை நாமே ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையெல்லாம் எத்தனையோ ஆயத்தங்களை செய்கிறோம் பாருங்க. சில பேர் ரொம்ப வேலையில் ரொம்ப தரமான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப அதிகாலையில் எழுந்து அந்த ஆஃபீஸ்க்கு சரியான நேரத்துக்கு போயிடணும்னு நினைப்பாங்க. கடினமாய் உழைப்பாங்க. எவ்வளோ ஆயத்தம், அதுக்கு முந்தின நாளே எல்லாம் எடுத்து வைத்து இந்த மாதிரி தான் ட்ரெஸ்ஸு போடணும், அதுக்கேற்ற ஒன்று ஒன்றையும் எடுத்து வைத்து எல்லாம் அதை ப்ரிப்பேர் ஆவாங்க. ஆனால் பல இடங்களுக்கு ஒரு திருமண வீட்டுக்குன்னா கூட ஆயத்தம் அடைவாங்க. ஆனால் இந்த இருள் நிறைந்த உலகத்தில் நாம் பிரவேசிக்கிறதுக்கு முன்பு, எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பு, சில பேர் திருமண நாட்கள் கூட அந்த மாதிரி ஒரு நிலத்தை வாங்குவதற்கு போகலாம், வீடை கட்டுவதற்கு துவங்கலாம். அப்போ பாருங்க, அந்த திருமண நாட்கள் இப்படிப்பட்ட விசேஷித்த நாட்களில் கூட என்ன செய்வாங்கன்னா, அந்த தேவ பயமற்று ஏதோ தங்களால் எல்லாம் முடியும்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட உலகம் அல்ல இது. உலகம் எப்படிப்பட்ட உலகம் என்று நாம் பார்க்கும்போது, பிசாசின் தந்திரங்கள் நிறைந்த உலகம், பலவித சோதனைகள் நிறைந்த உலகம். இந்த உலகத்திலே நீங்களும் நானும் எப்படி இருக்க வேண்டும்? நம் கைகளை போருக்கு படிப்பிக்கப்பட வேண்டும், படிப்பிக்க வேண்டும். விரல்களை யுத்தத்திற்கு. அது யார் நமக்கு டீச் பண்றா, சொல்லி கொடுக்குறான்னா கண்மலையாகிய கர்த்தர். அந்த கண்மலையாகிய கர்த்தருடைய சமூகத்திலே வந்துவிட வேண்டும். இந்த மாதத்தினுடைய வருஷத்தின் வாக்குத்தத்தம் என்ன? நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் இருப்பான் என்று நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த கண்மலையாகிய கர்த்தரிடத்துல படித்து கொள்வதற்கு நாம போகிறோமா? இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகிறோம், காலேஜுக்கு பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிறாங்க, காலேஜஸ் போகிறாங்க, வீட்டில் இருந்தபடி இன்னும் நிறைய படிக்கிறாங்க. எதுக்கு என்று சொன்னால் ஒரு ஜெயம் நிறைந்த வாழ்வுக்காக. அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த உலகத்திலே ஜீவிக்கிறதற்கு, அருமையான ஒரு நல்ல வாழ்க்கை நடத்துவதற்கு, பாவத்தை ஜெயித்து வாழ்வதற்கு, முதலாவது பாவத்திலே விழுந்து விடாதபடி நம்மை காப்பாற்றிக் கொள்ளுவதற்கு, தீமை நிறைந்த உலகத்திலே நோவாவின் காலத்துல மனுஷர்கள் தங்கள் வழிகளை கெடுத்து கொண்ட நாட்களிலேயும் நோவா ஆண்டவருடைய பார்வையில நீதிமானாய், சன்மார்க்கனாய், ஆண்டவரோடு சஞ்சரிக்கிறவனாய், உலாவுகிறவனாய் காணப்பட்டானே. அப்படி ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விருப்பம் முதல்ல நமக்கு இருக்கணும். அப்பதான் நாம் எப்படிப்பட்டவர்கள்? பாக்கியமுள்ள ஜனங்கள். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நாலுல கூட சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த சீரை பெற்ற ஜனங்கள் பாக்கியம் உள்ளவைகள், பாக்கியம் உள்ளவர்கள். இன்னைக்கு நம்ம சீரை பெற்றிருக்கிறோமா? கர்த்தரை தங்கள் தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. ஆண்டவர் சொல்றாரு, நீ பாக்கியம் உள்ளவன், பாக்கியம் உள்ளவள் என்று சொல்லி. அப்படி இருக்கும்போது நாம் எவ்விதமாக ஆண்டவராகிய கர்த்தரை உதறி தள்ள முடியும்? இன்னைக்கு அநேகர் இயேசு கிறிஸ்து அற்ற ஒரு உலகத்திலேயே வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஒன்று இருதயத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கணும், இல்லைன்னா சாத்தான் தான் கட்டாயமா இருக்கணும். நாங்க ரெண்டுத்துக்கும் நடுவுல நல்லவங்களாவே வாழ்கிறோன்ற சொல்றதுக்கு யாருக்குமே முடியாது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நாலு பதினைந்து, இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது, கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது.
அவரை போல போதிக்கத்தக்க ஒருவர் நமக்கு இந்த உலகத்துல இருப்பாங்களான்னு யோசித்து பாருங்க. இன்னைக்கு துஷ்டர்களுடைய ஆலோசனைகள்ல அதன்படி நடக்கிற அநேகர் காணப்படுகிறாங்க. எப்படி நாம் ஆரம்ப நாட்களிலே சிறுமையில் இருந்த போது, மரண கட்டில இருக்கும்போது, வியாதிகளின் பிடியில இருக்கும்போது, அந்த வியாதி நம்மை அழித்து விடுமோ என்று சொல்லி பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த போதெல்லாம் கர்த்தர் செய்தாரே நன்மை, அதை மறந்து போனவர்களாக காணப்படுகிறாங்க. அப்ப எப்படி அவர்கள் பாக்கியமுள்ள ஜனங்கள் என்று சொல்லிக்கொள்ள முடியும்? ஒருவேளை வீடும் வாசலும் ஆஸ்தியும் பொருளாதார நன்மைகள்னு அவைகள் மட்டும்தான் வாழ்க்கை என்று சொல்லி நினைத்து கொண்டிருந்தார். நம்ம ஆத்துமாவை குறித்து ஒரு கரிசனையற்றவர்களாக வாழ்ந்தார். நாளொன்று வரும்போது வெட்கப்பட்டு போய்விடுவோம். ஆனால் தான் வசனம் சொல்லுகிறது, இந்த சீரை பெற்ற ஜனம் எவ்வளோ சீர். அந்த சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நாலுல நாம் வாசிக்கிறோம். கன்மலையாகி கர்த்தர் நம்மை ட்ரைனிங் கொடுக்கிறாராம், போருக்கு ஆயத்தப்படுத்துகிறார். நாளை குறித்து உங்களுக்கு எனக்கு என்ன தெரியும்? வேலை செய்கிற என்ன ஸ்தலத்துல என்ன பிரச்சனைகள், பிஸ்னஸ் பண்ணுகிற ஸ்தலத்தில் நாம் வாழுகிற பகுதிகளில் சபைகளுக்கு போகும்போது வரும்போது ஊழியங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்ன்றது உங்களுக்கு எனக்கும் தெரியுமா? ஆனால் ஆண்டவராகிய கர்த்தரிடத்துல அதிகாலையில் எழுந்து, ஒருவேளை இரவு நேரம், இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு லேட் ஆகிட்டதுனால ஒருவேளை இரவு நேரம் எதுனாலும் சரி, அந்த நேரத்தில் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் அவரால் நாம் போதிக்கப்பட்டு அவரால் யுத்தத்திற்கு பழக்குவிக்கப்பட்ட அருமையான பிள்ளைகளாய் காணப்படுகிறோமா? எபேசியர் ஆறுல நாம் வாசித்தது போல சர்வாயுத வர்க்கத்தை நாம் தரித்து கொள்ளுகிறோமா? அதில் டோட்டலாக சொல்லப்பட்ட எல்லாமே ஆண்டவர் இயேசுவை நாம் ஆடையாக அணிந்திருக்கிறோமா என்று யோசித்து பார்க்கிறதுக்கு ஏதுவானது தான். எல்லாவற்றிலையும் ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு அவயவத்துக்கும் ஒரு ஆயுதம், ஒரு நீதி, ஒரு உண்மைத்தன்மை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய சாயல் நம்முடைய சரீரங்களிலே நாம் சுமந்து இருக்கிறோமா? விசுவாசம் இருக்கிறதா? இங்கே ஜீவனுள்ள தேவன் ஒருவர் இருக்கிறார், தம்மை தேடுகளுக்கு பலனளிக்கிறார் என்று சொல்லி மனிதர்கள் மேலெல்லாம் நம்பிக்கை வைக்கிறோம். மாறிப்போகிற மனிதனுடைய வார்த்தைகளை நம்பி அவர்களை பிரியப்படுத்துறதுக்காக ஆண்டவரை கூட ஒத்தி வைக்கிறோம், தள்ளி வைக்கிறோம். ஆனால் அந்த மனிதனுடைய வார்த்தைகளை அவங்க நிறைவேற்றுவாங்களா என்று யாருக்கு தெரியும்? காரியங்களை வாய்க்க செய்கிற தேவன் கர்த்தர் தானே தவிர எந்த மனிதன் இந்த மனிதன் எனக்கு செய்வான்னு சொல்லி எந்த மனிதர்களை நம்பி போகிறோமோ நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கை என்னவாயிருமா? அது வறண்ட ஒரு நிலமாக மாறிவிடும்.
இன்னைக்கு ஆண்டவரை கர்த்தரை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு சகலமும் ஜெயமாக மாறும். அதனால தான் கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் நூத்தி நாற்பத்தி நாலாம் சங்கீதத்துல வாசிக்கிறோம், ரெண்டாம் வசனம், அவர் யார்? எனக்கு எல்லாமே அவர் தான். தாவீது கிட்ட அந்த ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, எனக்கு எல்லாமே அவர் தான் என்று சொல்லி. அவர் என் தயாபரர், என் கோட்டை, என் உயர்ந்த அடைக்கலம், என்னை விடுவிக்கிறவர், என் கேடகம், நான் நம்பினவர், என் ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிறவருமாய் இருக்கிறார். ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒரு உயர்ந்த அடைக்கலத்துல உயர் உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறீங்க. உங்களுக்கு கீழே ஒரு முப்பது பேர், நாற்பது பேர், இல்லை நூறு பேர் இருக்கலாம். எத்தனையோ தலைவர்கள் அப்படி இருக்கலாம். தேசமே, உலக நாடுகளின் பகுதிகளே அவருடைய அதிகாரத்திற்கு கீழ்ப்பட்டதா இருக்க வேண்டியதா இருக்க, அந்த அதிகாரம் பெற்றவர்களுக்கு எதிராக அவர்களெல்லாம் எழும்புவாங்களான்னா அந்த அந்த ராஜ்யமோ அந்த தேசமோ அந்த உலக நாடுகளின் எந்த பகுதியோ அது என்ன செய்ய முடியாது, செழிப்பாக முடியாது. அப்படித்தான் ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், என் ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிறமாய் இருக்கிறார். இன்னைக்கு எத்தனை நிந்தனைகள், எத்தனை அவமானங்கள், எவ்வளோ துணிச்சலான வார்த்தைகள், தேவனுக்கு விரோதமாக, தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக பேசுகிற ஒரு தே ஒரு விரோதமான வார்த்தைகள். ஒருவேளை நாம பேசுகிறோமா? நான் பேசுகிறேனா? நீங்க பேசுகிறீங்களா? யோசித்து பாருங்க. ஆனா இப்படியெல்லாம் ஒருவேளை நிந்தனைகள் அவமானங்களை நாம் கேட்க வேண்டி இருக்கும்போது, கேட்க வேண்டி இருந்த நாளிலே நாம் எப்படி இருக்கோம்? உடனே மனம் உடைந்து போகிறோம். ஆனா தாவீதுக்கோ யுத்தத்தில் வல்ல தேவன் அவரோடு கூட இணைந்தவராய், அவருடைய பலனை பெற்றவராய் விசுவாசத்தோடு சொல்லுகிறார், என் ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிறவராய் இருக்கிறீர் என்று சொல்லி. அப்போ கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவரே நீர் மனுஷனை பார்க்கறதுக்கும் மனு புத்திரனை விசாரிக்கிறதுக்கும் அவன் எம்மாத்திரம். நம்ம எல்லாம் ஆண்டவர் நினைக்கணும்னா நாம் என்ன அவருக்கு மேல ஏதாவது பரிசுத்தரா? இயேசு கிறிஸ்துவுக்கு மேல பெரிய தியாகம் பண்ணவங்களா? இவங்க ரொம்ப அன்பா இருக்காங்க அன்பா இருக்காங்கன்னு நினைக்கிறோமே, அந்த அன்பு இயேசு கிறிஸ்துவின் அன்புக்கு ஒத்து பார்க்க முடியுமா? எந்த விதத்தில் அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் அன்பை விட மேலானவர்கள்? யோசித்து பாருங்க. இன்னைக்கு அநேகர் என்ன செய்யறாங்க, எதையோ மாயையை பார்த்து பார்த்து இதுதான் என்னுடைய வாழ்க்கைக்கு எல்லாம் என்று சொல்லி நினைக்கிறாங்க. நீங்களும் நானும் அந்த கூட்டத்துல இருக்கவே கூடாது. கடைசி காலங்களாய் காணப்படுகிறது. வசனம் சொல்லுகிறது, ஆண்டவரே நீர், ஏழாம் வசனம் சொல்லுகிறது, உயரத்திலிருந்து உம் கரத்தை நீட்டி ஜல பிரவாகத்துக்கு என்னை விலக்கி ரட்சியும். எவ்வளவு வியாதிகள், எவ்வளவு பயங்கள். ஆண்டவர் இல்லாத வாழ்க்கையில பயம் இருக்கும். துன்மார்க்கனுடைய வாழ்க்கையில பயம் இருக்கும், கலக்கம் இருக்கும், நடுக்கம் இருக்கும், திருப்தியற்ற நிலைமை காணப்படும், சமாதானமற்ற நிலைமை காணப்படும். இன்னைக்கு ஒருவேளை சமாதானத்துக்காக இன்னைக்கு என்ன செய்யறாங்க, அவங்க தங்களுக்காக குடிச்சு வெறிச்சு தங்களுடைய கவலைகளை மறக்கிறாங்க. சில பேர் சிகரெட்டெல்லாம் ஊதும்போது நம்ம நான் வெளியே போகும்போது தான் பார்க்குறேன், எவ்வளவு தங்களையே மறந்து அந்த புகையெல்லாம் இரு அந்த இருதயத்தில் போய் அந்த அந்த ஹார்ட் அந்த லங்ஸ் எல்லாம் கெடுத்து போடுற அளவுக்கு அவங்க தங்களையே மறந்து அதில் ஈடுபடுத்தி கொள்ளுகிறாங்க. இப்படித்தான் கஞ்சா, போதை மருந்துகள், இன்ஜெக்ஷன்ஸ் போடுறவங்க, தூக்க மாத்திரைகளை போடுறவங்க அடிக்ட் ஆகி அதுலேயே வாழ்ந்து தங்களுடைய ஒரு சமாதானத்தை பெற்றுக்கொள்ளலாம் நினைக்கிறாங்க. முடிவில் என்ன ஆகும்? இந்த அடிக்ஷன், இந்த அடிமைத்தனம் அவங்களுடைய சரீரத்தை முழுமையாய் கெடுத்து தான் வாழணும் அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் சாவுக்கு ஏதுவான வியாதிகளை பெற்று கர்த்தல ம கடைசியில் மடிந்து போகிறாங்க. மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில காணப்படுகிறாங்க. இன்னைக்கு சில வாலிப மகன்களை நான் இன்னைக்கு சந்தித்தேன். அவங்க சொல்கிறாங்க, நாங்கள்லாம் ஒரு ஐம்பது அறுபது கூட தாண்ட மாட்டோம் போல இருக்கு என்று சொல்லி. எனக்கு வருத்தமாக இருந்தது. ஏன்னா ஏதோ ஒன்று ஊதுறாங்க, என்னதுன்னு எனக்கு தெரியல அந்த ஸ்மெல்லு. அப்போது கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை அவங்களுக்கு தேவைப்படுது. அப்புறம் நான் திரும்பி அவங்களுக்கு அந்த ஒர்க்கை முடித்தோன்னே அனுப்பும்போது சொன்னேன், இந்த வயசில், இந்த சின்ன வயசு இதுலேயே நீங்கள் இந்த மாதிரி ஒரு அடிக்ட் ஆகாதீங்கப்பா, உங்க உடம்பு கெடுத்து போட்டுரும், நீங்கள் கடவுளை தேடுங்கப்பா, அவர் உதவி செய்வார் சொல்லி சொல்லி அனுப்பியிருக்கு. கர்த்தர் உதவி செய்வார். நம்ம மாம்ச முயற்சியில் ஒன்றுமே நடக்காது. எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகள் அல்ல, அரண்களை நிர்மூலமாக்கக்கூடிய தேவ பலன். அதனால தான் ஆண்டவரை தேடணும். யாரோ ஒருத்தர் தேடுறாங்க, நான் வாழ்கிறேன் குளிர் காயிறேன்னு சொல்லக்கூடாது. நாம் ஒவ்வொருத்தர் ஒரு குடும்பத்தில் ஐந்து பேர் இருந்தால் அஞ்சு பேரும் ஆண்டவரை தேட வேண்டும். எனக்கு வேலை கிடையாது அப்படின்னு நினச்சோம்னா தேவனை தேடாத ஒரு ஆத்துமாவை ஆண்டவர் என்ன செய்வார்? தேடாமல் போன பாவத்தை நிமித்தம் விசாரிப்பாராம். அப்போ நாம் எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும். கடைசி காலங்களில் வந்திருக்கோம், எத்தனை ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வசனம் சொல்லுகிறது, ஆண்டவரே ஜல பிரளயத்துக்கு என்னை விடுவியும். எட்டாம் வசனம் சொல்லுது, மாயையே பேசும் வாய், மாயையே பேசி பேசி அதை கேட்டு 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 எத்தனை மனிதர்கள் நரகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்காங்க, பாதாளத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்காங்க, அழிவை நோக்கி. தங்களுக்கு தேவன் கொடுத்த மேன்மைகளெல்லாம் அதை அதை இழக்கிற அளவுக்கு மாயையை பேசும் வாய் உள்ள பிள்ளைகளோட தான் பேச்சே இருக்கும். அருமையான அட்வைஸ் நம்ம பண்ணா கூட சரி, வேதவாசியா ஜெபம் பண்ணியா ஆலயத்துக்கு போனியான்னு உன்னை சபிக்கிறாங்க பார். தேவனை தேடுகிற இருதயம் மகிழும்னு வேதம் சொல்லுது. இந்த மகிழ்ச்சியை இழந்து போய் வாழ்கிறவர்களாக காணப்படுகிறாங்க. தேசம் எங்கு, உலக நாடுகள் எங்கு எத்தனை பேர் இப்படியாய் வாழ்கிற பிள்ளைகள்.
கடைசி நாட்களில் என்ன செய்ய முடியும்? ஜீவன் பிரிகிற நேரத்தில் என்ன செய்ய முடியும்? ஆண்டவர் இயேசு வருகிற நாளிலே அவருடைய எக்கால சத்தத்தை கேட்க முடியாமல் தடுமாறும் போது நாம் என்ன செய்ய முடியும்? ஒவ்வொரு நாளும் நிலையில்லாத உலகத்தை நேசித்து வாழுகிறோமா? நிரந்தரமான உறவாகிய ஆண்டவராகிய கர்த்தரை பற்றி கொண்டு நாம் ஜெயிக்கிறவர்களாய் காணப்படுகிறோமா? நாமும் ஜெயிக்கணும், பிறரையும் ஜெயத்திற்குள்ளாக நடத்த தான் உயிரை கொடுத்திருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் ஜீவனுள்ளவருடைய தேசத்துல ஆயுசு காலத்தை கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஒன்பதாம் வசனத்துல நாம வாசிக்கிறோம், தாவீது ஆஹ், ராஜாவுக்கு எப்பவுமே ஆண்டவர் தான் மகிழ்ச்சி. தாவீதின் சங்கீதம் எழுதியிருக்க பாருங்க, அவருக்கு அவர் தான் மகிழ்ச்சி. அவரை பாடுவது, அவரை துதிப்பது, அவரை ஆராதிப்பது தான் மகிழ்ச்சியை சொல்லுகிறார். இந்த பாதைகளெல்லாம் போகும்போது நான் என்ன செய்வேன் ஆண்டவரே? உங்களுக்கு புது பாடலை நான் பாடுவேன். நான் தம்புரினாலும் பத்து நரம்பு வீணையினாலும் கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சொல்லி, நீர்தான் ஜெயத்தை கொடுக்கிறவர். எந்த ராஜாவுக்கும் ஜெயத்தை கொடுக்கிறவர் அவர்தான். ஒருவேளை அதிகாரம் பெற்றிருந்தா ஜெயம் இல்லை, பெரிய படிப்பு படிச்சிருந்தா ஜெயம் கிடையாது. இயேசு ராஜாவின் துணை வேணும், இயேசு கிறிஸ்துவின் அனுக்கிரகம் வேணும், அவருடைய இரக்கங்கள் வேணும். அப்பதான் ஜெயமே பெற முடியும். அந்த ஜெயத்துல தான் ஆசீர்வாதம் இருக்க முடியும். கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறது மறுபடியும் பதினோராம் வசனத்துல, மாயை பேசும் வாய், கள்ளத்தனமான வலது கை உடைய அந்நிய புத்திரரின் கைக்கு என்னை விலக்கி ரட்சியும். நம்முடைய கை எப்படி இருக்குது பாருங்க. இந்த கரத்துல நம்ம பாவம் செய்கிறோமா? நமக்காக இந்த காயங்களை கரத்துல ஏந்தினாரே, அந்த ஆண்டவராகிய கர்த்தரை மறுபடியும் ஆணில் அடிக்கிறது போல இந்த கரங்களால் விரல்களால் ஒருவேளை பாவம் செய்கிறோமா? ஒரு காலத்துல செய்திருந்த அந்த சரீரத்தின் அவயமாகி இந்த கரத்தையும் விரல்களையும் கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் அனுதினமும் கழுவப்பட்டு பாவத்துக்கு செத்து போன ஒரு சரீரத்துல அந்த உணர்வுகள் கர்த்தருடைய சித்தத்துல அடங்கி இருக்கத்தக்கதாக நம்ம ஒப்பு கொடுக்கிறோமா? கைகள் இரத்தம் சிந்துகிறது கைகளாக காணப்படுகிறதா? அவர் கரத்துல இரத்தம் வழிய அவர் அந்த தழும்புகளை காண்பித்து தோமாவிடத்தில் அவிசுவாசத்தை நீக்கினார். விலாவை காண்பித்து அவிசுவாசத்தை நீக்கினார். கரங்களின் தழும்புகளை காண்பித்து, நான் ஏதோ ஒரு ஆவி இல்லை, நான் மரித்து உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை தொட்டு பாருங்கள் என்று சொன்னார். அதே தேவன் தான் இன்னைக்கு உங்களுக்கும் சொல்லுகிறார். ஆண்டவராகிய கர்த்தருடைய பிள்ளையாய் நீங்க பாக்கியமுள்ள பிள்ளைகளாய் இருக்க வேண்டும்னா இவைகளெல்லாவற்றையும் நாம் ஜெயம் பெறும்போதுதான் ஆசீர்வாதங்கள் உண்டு. அதே அதிகாரத்துல நான் பத்தா பன்னிரெண்டாம் வசனத்துல சொல்ல, எங்கள் குமாரர் இளமையில் ஓங்கி வளருகிற விருட்சங்களை கன்றுகளைப் போல, குமாரத்திகள் சித்திரம் தீர்த்த அரண்மனை மூலைக்கற்களைப் போல இருப்பார்கள். அது ரெண்டாவது வசனங்கள் பதிமூணு பதினாலு ஆசீர்வாதங்கள், கூக்குரல் இல்லாத ஆசீர்வாதங்கள்.
ஆனா பிள்ளைகளுக்காக பாசம் வச்சு அவங்க ஒண்ணு கேட்ட உடனே எல்லாம் வாங்கி கொடுத்து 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 அவங்க ப நினைக்கிறதெல்லாம் செய்து அவங்க அழுகிற கண்ணீரை காண முடியாத பெற்றோர் எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இவைகளெல்லாம் உன்னை விட்டு விலக்கி கர்த்தரை அண்டி கொண்டாயானா என்ன நடக்கும்? உன்னுடைய குடும்பம், உன்னுடைய குடும்பம், உன்னுடைய ஆசீர்வாதங்கள், உன்னை நான் வேறு எடுத்து நடத்துகிற காரியங்கள் எல்லாமே வித்தியாசமாக இருக்குன்னு சொல்றார். நம்ம ஏன் அந்த ஆண்டவர் முன்னாடி தாழ்த்தக்கூடாது, அவரை தேடக்கூடாது? வேறு என்ன கேட்கிறார் ஆண்டவர்? மனத்தாழ்மையாய் நடந்து நீதியை நாம் செய்ய வேண்டும், தாழ்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் அதைத்தானே நம்மிடத்துல எதிர்பார்க்கிறாரு. நாம் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம்? அதிகாலையில் எழும்புறோம். எழும்பும் போதே ரொம்ப சீக்கிரமா எழும்புறது, டைம் ஆயிடுச்சு, எழும்பணும், வேலைக்கு போகணும், வரணும். இப்படியே இருந்தால் கர்த்தருடைய வருகையில நாம் கைவிடப்பட்டு விடுவோமே. அப்போ ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறது, தேவ பயம் எப்படிப்பட்டது? ஜீவ ஊற்று. அதுல எத்தனையோ நன்மைகள் உண்டு. அதை பெற்றுக்கொள்ள நீங்கள் நானும் ஆயத்தம் தானா? கர்த்தருடைய சமூகத்துல நாம் யோசித்து பார்க்க வேண்டும். சங்கீதம் அறுபத்தி ஒண்ணு முழு வசனங்களும் அவ்வளவு விலையேற பெற்ற வசனங்கள். கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறது, என் கூப்பிடுதலை கேளும், என் விண்ணப்பத்தை கேளும். அதிகாலையில நம் இருதயம் உடையும் போதெல்லாம் அவரை நோக்கி விண்ணப்பிக்க வேண்டும். அவர் உடைந்த இருதயம், நொறுங்குண்ட இருதயத்துக்கு தான் சமீபமானவர். ஒருவேளை பல சூழ்நிலைகள் நம்மளை அழ வைக்கலாம், கலங்க வைக்கலாம், வாழ்க்கையை விரக்தியாக்கலாம். அந்த நேரம் இருதயம் உடைய நம்ம ஆண்டவர் சமூகத்துல எடுக்கிற தீர்மானங்கள், அந்த முடிவுகள், அது எல்லாமே அந்த அந்த நேரத்துல நம்ம இருதயம் உடைக்கப்பட்டு ஆவியானவரோடு இணைந்து அந்நிய பாஷைகளை பேசி விண்ணப்பிக்கின்ற காரியங்கள் எடுக்கிற தீர்மானங்களை விட மிகவும் பிரயோஜனமானது ஜெபந்தான் அந்த நேரங்கள்ல. அப்போ கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது அறுபத்தி ஓராம் சங்கீதத்துல, என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து உம்மை நோக்கி நான் கூப்பிடுவேன், எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில என்னை கொண்டு போய் விடும். நீதான் அடைக்கலம். இந்த மாச வருஷத்துல வாக்குத்தத்த மாதிரி கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், இயேசுவின் நாமம் பலத்த துருகம். கர்த்தரின் நாமம் என்று சொல்லி வேதத்தில் அநேக நாமங்கள் உண்டு, பெயர்கள் உண்டு. தியானித்து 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 சூழ்நிலைகளுக்கு ஏற்றது போல் அந்த நாமத்தை சொல்லி, நீர் என்னை காண்கின்ற தேவன். நான் நினைச்சேன் வனாந்திரத்தில் தனிமையா இருக்கிறேன்னு சொல்லி, என் அழுகையின் சத்தம், என் குழந்தையின் அழுகையின் சத்தத்தை நீர் கேட்டவர், நீர் என்னை காண்கின்ற தேவன் என்று சொல்லி ஆகார் புகழ்ந்தாங்க. நாம் அதையெல்லாம் சொல்லி அந்த நாமத்து இடத்துல ஓடி வர வர அன்று நடத்தினது போல இன்று நடத்தும் என்று சொல்லும்போது நாம் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதே கிடையாது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது அறுபத்தி ஓராம் சங்கீதத்துல, ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நம்முடைய கூடாரத்துல எப்போதும் நான் தங்கி இருப்பேன், உம் செட்டைகளின் மறைவிலே வந்து அடைவேன். கர்த்தருடைய அன்பு எப்படிப்பட்டது! உலகமே நமக்கு எதிராக இருக்கும்போது, உறவுகள் நண்பர்கள் எதிராக இருக்கும்போது, சூழ்நிலைகள் எதிராக இருக்கும்போது, நாம் தனித்து விடப்படும் போது ஆண்டவர் அணைத்து கொள்ளுகிற தேவன். அவருடைய மறைவிலே நாம் இருக்கிறோம் என்கிற அந்த உணர்வு ஒன்று. உலகம் தேடி போகிற மாதிரி எதையும் ஒன்று நம்ம சாப்பிட்டு தான் தூங்கணும்னு கிடையாது, வாழணும்னு கிடையாது. நம்மை வாழ வைக்கின்ற தேவன் நமக்கு சமாதானத்தை இந்த உலகத்தால் கொடுக்கவோ எடுக்கவோ கெடுக்கவோ முடியாத சமாதானத்தை சந்தோஷத்தை நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் உங்க மேலக்கு முன்னாடி காத்திருக்கிறார். ஒவ்வொரு நாள் அதிகாலையில, ஒவ்வொரு நாள் வெளியே போயிட்டு வரும்போது நன்றி நிறைந்த இருதயத்தோடு நாம் காணப்படுகிறோமா? ஒரு காரியத்தை துவங்கும் போது கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கிறோமா? ஏக்கத்தோடு பார்க்கிறார். இன்றும் அவருடைய கண்கள்ல கண்ணீர் வடிவதற்கு நாம் ஒரு காரணமாய் இராதபடிக்கு ஆண்டவரை மகிழ்ச்சி அடைய செய்வோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் உலக நாடுகளின் எந்த பகுதிகள்னாலும் தேசத்தின் பல பகுதிகளில் எத்தனையோ பிள்ளைகள் கர்த்தருடைய அந்த இருதயத்தை புண்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழ்றாங்க. அவர்களுக்காக நாம் வேண்டிக் கொள்வதற்கு வாழ நம்மை நான் அதற்காக அழைக்கிறார். நாம உலகத்தின் பின்னாடி சென்றா எப்படி இருக்கும்? அதனால்தான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்க பூமி எங்கு போய் உலகம் எங்கு போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள். இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் என்று உலக குப்பையான காரியங்களை தெரிந்து கொண்டு வாழ்கிறதுல என்ன பலன் உண்டு? கொஞ்சம் நம்ம சிந்தித்து பார்க்கும்போது இந்த உண்மை நமக்கு நிச்சயமா விளங்கும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, சீரை பெற்ற ஜனம் நீ, ஒவ்வொரு நாளும் உனக்கு போதிக்கிறேன், ஆலோசனை கொடுக்கிறேன், பலவீனத்திலே உனக்கு உதவுகிறேன், இந்த பாவத்திலிருந்து நான் விடுதலை பண்ணணும்னு அழும்போது அந்த பாவ விமோச்சனத்தை கொடுக்கிறேன், தீய நண்பர்களிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்தை கேட்கிறேன், உத்தமமான பிள்ளைகளுக்கு நான் துணையா இருக்கிறேன்னு சொல்றார். இப்படி நம்மை பரிசுத்தப்படுத்தி கொள்ளும் போதுதான் இந்த உலகம் ஆபத்துக்கள் நிறைந்த உலகத்துல நீதிமானாக ஓடி அவரது நிழலிலே, அவரது அடைக்கலத்திலே, அவரது அன்பிலே நாம் இணைந்து விடுவோம். நமது வாழ்நாள் முழுவதும் திருப்தி நிறைந்ததாய், ஆரோக்கியம் ஆசீர்வாதம் நிறைந்ததாய், எத்தனை சோதனைகளுக்கு நடுவிலும் நம்முடைய வில் நிமிர்ந்து நிற்கத்தக்கதாக இருக்கும். யோசேப்பின் வில் உயர்ந்து நின்றது. எத்தனை அம்புகள் வந்த போதிலும் அதே தேவன் உங்களுக்கு ஜெயம் தருவார். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க.
ஆண்டவரே, இந்த நாளில் கர்த்தாவே, யார் பாக்கியவான், யார் பாக்கியவதி, யார் சீரை பெற்ற ஜனம் என்பதை நாங்கள் பார்த்தோம். மனதார நாங்கள் கீழ்ப்படி எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒப்புவிக்கட்டும், தங்களை ஒப்பு கொடுக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். கடின உள்ளம், கல்லான உள்ளம், தேவனை மறக்கச் செய்கிற உள்ளத்தை, அந்த நினைவுகளை கொடுக்கிற பொல்லாத அந்தகார வல்லமைகளை கடிந்து அந்த சிந்தனையை விட்டு, இருதயத்தை விட்டு வேரோடு பிடுங்கி எறிகிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இறங்கட்டும் ஒவ்வொருவர் மீது, ஒவ்வொரு எல்லைகளிலே இறங்கட்டும். அன்றைய ஆங்காங்கு காணப்படுகிற எல்லாவித தீய கிரியைகள் இயேசுவின் நாமத்தால் எரிந்து போகட்டும். கர்த்தருடைய அக்கினி அவைகளை சுட்டு எரிக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, சொப்பனம் கண்டு விழித்தெழுவது போல அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் தரித்திர நிலைமைகள், வனாந்திரங்கள் மாறுவதாக இயேசுவின் நாமத்தினால். உன் ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்க வேண்டுகிறேன் என்று சொல்லி பட்டிருக்குது ஆண்டவரே. அப்படியே பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தூக்கி நிறுத்துவீராக, நிறுத்துவீராக. உம் அன்பு அவர்களை சந்திப்பதாக. நீர் காத்து கொண்டிருக்க ஏக்கமுள்ள அந்த கண்களை ஆண்டவரை அவர்கள் காணும்படி அவருடைய கண்கள் பிரகாசம் அடையட்டும். செதில்கள் விழுவதாக இயேசுவின் நாமத்தினால். அன்றை உங்கள் அன்புக்குள்ளாக இழுத்து கொள்ளும். பாவங்களை வெறுக்க கிருபைத்தார். உம் பாசத்தில் கட்டப்பட்டவர்களாய் வாழ உதவி செய்யும். தேவைகளெல்லாம் சந்தியும். உயர்ந்த அடைக்கலத்திலே வையும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.